சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி யுஏஎன் ஆக்டிவேட் செய்ய கடைசி தேதி நீட்டிப்பு. எப்படி ஆக்டிவேட் செய்வது, அதன் நன்மைகள் என்ன? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மத்திய அரசின் பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட வேலைவாய்ப்பு தொடர்பான ஊக்கத்திட்டமான எம்ப்ளாய்மெண்ட் லிங்க்டு இன்சென்டிவ், அதாவது இஎல்ஐ திட்டத்தில் பண பலன்களை பெற ஊழியர்கள் தங்களின் யுஏஎன் எண்ணை ஆக்டிவேட் செய்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. மேலும் தற்போது யுஏஎன் எண்ணை ஆக்டிவேட் செய்ய காலக்கெடு ஜூன் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. யுஏஎன் என்பது யூனிவர்சல் அக்கவுண்ட் நம்பர் எனப்படும். இது ஒரு பன்னெண்டு இலக்க எண்ணாகும். இந்த எண் EPFO மூலம் மாத சம்பளம் வாங்கும் பணியாளர்களுக்கு வழங்கப்படுகிறது. ஒரே யுஏஎன் மூலம் பல நிறுவனங்களில் பெற்ற பிஎஃப் கணக்குகளை ஒருங்கிணைத்து பராமரிக்கலாம். இதன் மூலம் பிஎஃப் நிலுவைகள், பணம் எடுத்தல் உள்ளிட்ட சேவைகள் அனைத்தையும் ஒரே இடத்தில் நிர்வகிக்கலாம். EPFO வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி யுஏஎன் செயல்படுத்தவும் மற்றும் ஆதார் எண்ணை வங்கி கணக்குடன் இணைக்கும் கடைசி தேதியானது ஜூன் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன் பல முறை இந்த தேதி நீட்டிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மேலும் யுஏஎன் எண்ணை ஆக்டிவேட் செய்வது எப்படி? ஆதார் ஓடிபி வழியாக யுஏஎன் செயல்படுத்தலாம். அதற்கு EPFO இணையதளமான unified portal mem dot E P F India dot G O V dot in என்ற பக்கத்திற்கு செல்ல வேண்டும். மேலும் இம்பார்ட்டன்ட் லிங்க்ஸ் பகுதியில் உள்ள ஆக்டிவ் யுஏஎன் என்பதை கிளிக் செய்யவும். உங்கள் யுஏஎன், ஆதார் எண், பெயர், பிறந்த தேதி, ஆதாருடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண் உள்ளிட்ட விவரங்களை பதிவிடவும். மேலும் மொபைல் எண் ஆதாருடன் இணைக்கப்பட்டிருக்கிறதா என்பதை உறுதி செய்யவும். கெட் ஆத்தரைசேஷன் பின் என்பதை கிளிக் செய்யவும். உங்கள் மொபைலில் வரும் ஓடிபியை உள்ளிடவும். ஓடிபி சரிபார்க்கப்பட்ட பிறகு உங்கள் யுஏஎன் செயல்படுத்தப்படும். செயல்படுத்தப்பட்டதும் உங்களது மொபைலுக்கு ஒரு பாஸ்வேர்டு அனுப்பப்படும். மேலும் யுஏஎன் ஆக்டிவேட் செய்வதால் கிடைக்கும் நன்மைகள்: பிஎஃப் பாஸ்புக் பார்த்து நம் கணக்கு விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் ஆன்லைனில் பணம் எடுக்கலாம். இபிஎஃப்ஓவின் அனைத்து டிஜிட்டல் சேவைகளும் பயன்படுத்தலாம். தனிப்பட்ட விவரங்களை புதுப்பிக்கலாம். பணம் எடுப்பதற்கான விவரங்களை பார்க்கலாம். மேலும் ஏன் இதை கட்டாயம் செய்ய வேண்டும்? இஎல்ஐ திட்டத்தின் பண நலன்கள் பெற யுஏஎன் எண்ணை ஆக்டிவேட் செய்து ஆதாருடன் வங்கி கணக்கை இணைத்திருக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்த இந்த இஎல்ஐ திட்டம் மூன்று வகையாக உள்ளது. அதில் E L I A, E L I B, E L I C ஆகிய மூன்று திட்டங்களை அறிவித்திருந்தார். இந்த திட்டத்தின் கீழ் வேலைவாய்ப்பு பெறும் ஊழியர்களுக்கு அரசு நிதி ஊக்கம் வழங்குகிறது. இதனை பெற பணி அமர்த்தப்படும் ஊழியர் யுஏஎன் ஆக்டிவேட்டாக இருக்க வேண்டும். உங்கள் பிஎஃப் கணக்கு தொடர்பான அனைத்து நன்மைகளையும் பெறவும் இஎல்ஐ திட்டத்தின் கீழ் உங்களுக்கான பண உதவிகளை பெறவும் ஜூன் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் உங்கள் யுஏஎன் எண்ணை ஆக்டிவேட் செய்து வங்கி கணக்குடன் ஆதார் எண்ணை இணைத்து விடுவது மத்திய அரசின் பலன்களை பெற எளிதாக இருக்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடனே இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.